எப்பொழுதும் பற்ற வேண்டுவது எது என்று தெரிந்து அதன் மேல் அன்பு செலுத்துவது. அப்ப இது பற்றுவதில் பயனில்லை, இது நம்மை விட்டு நீங்கி போகும், இது நிலையில்லை என்று தெரிந்த பிறகு, நிலையில்லாத பொருளை உணர்ந்த பிறகு நிலையுள்ள பொருளை உணர்ந்து கொள்ளணும். நிலையில்லாத பொருள் இது என்று தெரிந்த பிறகு அப்படியே நின்னுட்டா போதாது. அப்படி நின்னவங்க தான் சமணர், பௌத்தர். ஆனால் நிலை உள்ள பொருள் எது என்று தெரியணுமே, அதை பற்றி. ஏன்னா உயிர் எதையாவது பற்றித்தான் இருக்கும், தனியாக இருக்காது உயிர். நெருப்பு தனியாக இருக்காது, ஏதாவது ஒன்றை பற்றித்தான் இருக்கும். நீங்கள் நெருப்பை தனியாக காட்ட முடியுமா? என்னம்மா, நெருப்பை தனியாக காட்டணும், காட்ட முடியுமா? காட்ட முடியாது. ஏதாவது ஒன்று பற்றிக்கிட்டு எரியும் போது தான் தெரியும், இந்த பொருளில் தெரியும். எதையாவது ஒன்று, அது ஒரு கேஸில் எரியும், அது ஏதாவது ஒன்றை பற்றி இருக்கிற பொழுது தான் தெரியும். ஆகையினால இந்த உயிரும் எதையாவது பற்றித்தான் இருக்கும். ஒரு காலத்தில் இருளை பற்றி கொண்டே இருந்தது, இப்பொழுது மருளை பற்றி கொண்டு இருக்கிறது. இனி எதிர்காலத்திலே அருளை பற்றி கொண்டு இருக்க வேண்டும். அதுக்குத்தான் நாம் இந்த முயற்சி, இத்தனை முயற்சியும் அதுதான். அதனால நிலையாமையை உணர்ந்த உடனேயே அடுத்த படிநிலை ஞானம் ஈசன்பால் அன்பே அப்படின்னாரு நம்ம தெய்வ சேர்க்கிறார். ஞானங்கிறது நிலையாமை உணர்வதோடு நின்று விடாமல் ஈசன் நிலைத்த பொருளின் மேல் அன்பு செலுத்துவது. ஈசன் என்பது நிலைத்த பொருள், என்றும் உள்ள பொருள், அதன் மேல் அன்பு செலுத்து. ஆகையினாலே இந்த நிலையாமையை உணராத பொழுது வருவதுதான் வினைகள். நிலைத்த பொருளை நினைகின்ற பொழுது வருவதுதான் வினை நாசம். நிலையாமையை உணராத பொழுது வினைகள் பெருகி கொண்டே போகும். நிலைத்த பொருளை உணர்கிற பொழுதோ அந்த வினைகளெல்லாம் நசுங்கிக் கொண்டே வரும். ஆகையினாலே நம்மை வந்து நிலைத்த பொருளை நினைக்கணும்னு சொன்னோம். எப்படி நினைக்கணும்? நீள நினைந்தடியேன் உமை நித்தலும் கைத்தொழுவேன், வாழன கண்மட வாழ்வள் வாடி வருந்தாமே. கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆளிலை எம்பெருமானவை அட்டித்தரப்பணியே. நீள நினைதற்கு, நீளன்னா எவ்வளோ நீளம்? ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் நீள நினைதல்.